ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய விசேஷ கருத்துகள். பண்டை நான்மறையும் வேள்வியும் கேள்வி பதங்களும் பதங்களின் பொருளும் தானாய் நின்ற எம்பெருமான் திருவருளால் ஸ்ரீ வைஷ்ணவ தீபமேற்றி ஸ்ரீ வைஷ்ணவ தத்துவங்கள் கருத்துகள் விசேஷமாகவும் அநேகமாகவும் கண்ணாடியைப் போன்று காட்டப்பட உள்ளன உள்ளன அறிந்து பயனடையுமாறு மகிழ்ச்சியுடன் கேட்டுக்கொள்கிறோம். ஸ்ரீ வைஷ்ணவ விளக்கு, ஸ்ரீ வைஷ்ணவ கண்ணாடி, வேதசாஸ்திர இயல். ஸ்மிருதியாவது எது? வர்ணாசிரமங்களுக்குரிய ஆச்சாரம், செயல்கள், பிராயச்சித்தங்களை அறிவிக்கும் மனுஸ்மிருதி முதலான தர்மசாஸ்திரங்கள். நியாயமாவது எது? வேதத்தினுடைய அர்த்தத்தை நிச்சயித்ததற்கு அனுகூலமான பிரமாணம், சான்றாதாரம் முதலானவைகளை அறிவிப்பது. புராணமாவது எது? சிருஷ்டி, சம்ஹாரம், வம்சம், மன்வந்தரம், சரித்திரம் ஆகிய ஐந்து லட்சணங்களை கூறும் ஸ்ரீ விஷ்ணு புராணம் முதலான பதினெண் புராணங்கள். இதிகாசம் புராணத்துள் அடங்கும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.